ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம் முடிஞ்சது இல்லையா? ஸோ அதை முன்னிட்டு இன்னைக்கு டிகிரி காப்பியில சிட்டி சூப்பர் ஸ்டார்ல நம்ம கூட பயோநேச்சரினுடைய மேனேஜிங் பார்ட்னர் Dr.ஹரிகிருஷ்ணன் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம், கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். டிகிரி காப்பியில சிட்டி சூப்பர் ஸ்டார்ல அவங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்க டி ஃபார் தர்ஷினியே தாங்க. அண்ட் சார், நீங்க நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த அக்ரி ப்ராடக்ட்ஸ் ப்ரொடக்ஷன்ல வந்து ஸ்டிக் ஆன் ஆனேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. கடைசியில் விவசாயம் சார்ந்த ஒரு விஷயம் பண்ணணும், விவசாயிகளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பொருட்களை உற்பத்தி பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு ஐடியாக்கு, அந்த ஒரு நிலைப்பாடுக்கு நீங்க எப்படி வந்தீங்க?
மனித இனம் இருக்கிற வரைக்கும் சாப்பாடுங்கிறது கண்டிப்பாக தேவை.
ம். ஓகே.
இப்போ சாப்பாடு தேவையாக இருக்கிற வரைக்கும் விவசாயங்கிறது கண்டிப்பாக தேவை இல்லைங்களா?
ம் ம்.
அப்போது விவசாயம் சார்ந்த பொருட்களுக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. அதை நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், ஆர்கானிக் மெத்தடில் வந்து பண்ணி கொடுக்கணும், Organic Farming டெவலப் பண்ணணும். இன்றைக்கி கவர்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் farming வந்து ரொம்ப முக்கியத்துவம் தராங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு ஒரு சாயில் டெஸ்ட் எடுத்தாலும் ஆர்கானிக் கார்பன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 0.5% தான் இருக்குது.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து மண்ணில் வந்து நல்ல மண், அதாவது சாகாமல் இருக்குது மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 18% ஆர்கானிக் கார்பனுங்கிறது இருக்கணுங்க. ஆனால் நம்ம இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா 0.5% தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் மண் வந்து டெத் ஆயிடுச்சு. இதுக்கு ஆல்டர்னேட் என்ன பண்ண முடியும்? இதை வந்து இந்த ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம அடுத்த சந்ததிக்கு என்னென்னலாம் விட்டுட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மண், நல்ல காற்று, நல்ல நீர். இது வந்து மனுஷனுடைய உயிர் உற்பத்திக்கு ஒரு ஆதாரம். அப்போ இதை காக்கிற மாதிரியும் இருக்கணும், நம்மளும் வந்து பிழைக்கணும். கண்டிப்பாக நம்ம வந்து சம்பாரிச்சாதான் நம்மளை அடுத்த ஜென்ரேஷனை வந்து கொண்டு போக முடியும். இப்போ இது ரெண்டுக்குமே உதவுற மாதிரி ஒரு பிஸ்னஸ்னால் இது வந்து அக்ரி சார்ந்த ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான வழியாக இருக்கும்னு நினச்சேன்.
கண்டிப்பா.
அது எனக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்தது நான் சீட் ப்ரொடக்ஷனில் இருந்ததால் நான் நிறைய ஃபார்மரோட தொடர்ந்து பயணிச்சதால் அவங்களுக்கும் ஒரு நல்ல பொருட்களை தரணும், அதன் மூலிமா இந்த சமுதாயத்துக்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்கணுன்றதால அந்த தொழிலை கையில் எடுத்தாங்க.
Okay sir, super. அதாவது எனக்கு சுற்றுச்சூழல் மேல ஒரு அக்கறையும் விவசாயத்தின் மேல ஒரு ஆர்வமும் இருந்தது, அதுதான் என்ன இந்த தொழிலுக்கு கூட்டிட்டு வந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க ஹரிகிருஷ்ணன் அவர்கள். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேச போறோம். ஸ்டேட்யூனா இருங்க மக்களே. சார், இந்த வருஷம் சுற்றுச்சூழல் தினத்தினுடைய தீமே வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை முற்றிலுமா ஒழிக்கிறது தான் இல்லையா? இன்னைக்கு தேதியில வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் அப்படின்றது ஒரு இன்றியமையாத பொருளாவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு சோஷியல் கன்சர்ன் இருக்கக்கூடிய ஒரு பர்சனா, சுற்றுச்சூழல் ஆர்வலரா இதை பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போது நான் ஒரு டேட்டாவில் பார்த்தேன், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2000 டன் வந்து பிளாஸ்டிக் வேஸ்ட்டு சேருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 26,000 டன் வரைக்கும், இது வந்து அப்ராக்சிமேட் வேல்யூ தான், 26,000 டன் வரைக்கும் பர் டே வந்துட்டு பிளாஸ்டிக் வேஸ்ட் சேருது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இப்போ சாக்கடையில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஆறுகளில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, குளங்களில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, எங்கே அடைச்சிருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா பிளாஸ்டிக் வேஸ்ட்டு தான் அடைச்சிருக்கும். இப்போ இந்த சூழ்நிலை நீடிச்சிருந்துன்னா நம்மளோட பூமி எந்த நிலைமைக்கு போகுன்றதை நீங்களே இமேஜின் பண்ணி பார்க்கலாம்.
ஆமா.
இப்போ இது நடக்காமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து இன்றைக்கி வந்துட்டு அது பிளாஸ்டிக் ரீசைக்கிளிங்க்கு வந்து நிறைய இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு கம்பெனி நல்ல முறையில் இப்போ வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி அதிலிருந்து அதாவது நூல் ரெடி பண்ணி நிறைய விஷயங்களை அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி.
ம். ம்.
அதிலேருந்து கோட் தயார் பண்ணுறது, அடுத்தது பாலியஸ்டர் நிறைய எடுத்து அதை வந்து ரீசைக்கிள் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரியான நிறைய கம்பெனிகள் வரணும். நம்ம இதை தடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான்.
சிரமம் தான்.
ஆனால் அதை ரீசைக்கிள் பண்ண முடியும். இப்போ நீங்கள் உற்பத்தி பண்ணுற பொருட்களில் 50% வேஸ்ட்டை தான் நம்ம வந்து ரீசைக்கிள் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் 50% ரீசைக்கிள் ஆகாமல் மண்ணில் தான் போட்டுட்ருக்கோம். அது ஒரு நேரத்தில் என்ன ஆகுனா தண்ணி மாசுபடுத்தும், மண்ணை மாசுபடுத்தும், காற்றை மாசுபடுத்தும்.
ம்.
அப்போ நம்ம வாழத்தகுந்த ஒரு பூமி வாழத்தகாத ஒரு பூமியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம தப்பிக்கணும். இல்லை நம்ம வாழ்ந்துட்டோம், அடுத்த ஜென்ரேஷன் எப்படி போனால் என்ன அப்படின்னு இல்லாமல் அடுத்த ஜென்ரேஷன் நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு மண்ணையும் தண்ணியும் விட்டுட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் ஒவ்வொரு ஃபேமிலியும் பண்ணணும். இந்த பிளாஸ்டிக் பாட்டில் வந்து ஒரு மிஷினில் போட்டிங்கன்னா கிரானுலாக கொடுக்கும்.
ஆ.
அந்த கிரானுல் வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. இப்படி ஒவ்வொரு வீட்லையும் நீங்கள் உற்பத்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருமானமும் ஆயிடுது. எக்காரணம் கொண்டும் மாசும் வந்து காற்றுக்கோ மண்ணுக்கோ ஆகாது. இது ஒரு தொழில் முனைவோராக மாறுறோம். அடுத்தது நல்ல ஒரு வாய்ப்பும் மக்களுக்கு கிடைக்குதுன்றதை நான் இதன் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே. சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கிறோம்.
பாதுகாக்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, ஓகே. மிக்க நன்றி சார். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேச போறோம். ஸ்டே டியூனா இருங்க மக்களே. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.